ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உயிரெழுத்துக்கள் படித்தாச்சு. இப்போ மெய் எழுத்துக்கள் போக போகிறோம். எப்படி எழுதுறதுன்னு பாருங்கள். மெய் எழுத்துக்களுக்கு வியஞ்சன் என்று பெயர். வியஞ்சன் உங்களுக்கு தமிழே எழுதி போடுறேன், அதை பார்த்துக்குங்க. மெய் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். இந்த இதை வந்து வியஞ்சன்கிறத தமிழே எழுதி போடுறேன். வியஞ்சன் நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? கான்சனன்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். கான்சனன்ட்ஸ். இப்போ கான்சனன்ட்ஸ் எத்தனை லெட்டர்ஸ்னால் முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது. முதல்ல பார்க்கலாம் எப்படி எழுதுறதுன்னு பாருங்கள். இதே போல தான் கோடுக்கு கீழே கோட்டை ஒட்டி எழுதுங்க. ஃபஸ்ட்டு லெட்டர் கா. எப்படி எழுதுறதுன்னு பார்த்துக்கோங்க. கா. இக்க, இக்க எப்படி எழுதுறீங்கன்னு பாருங்கள். இப்படி இது கொஞ்சம் உங்களுக்கு எழுதுறதுக்கு இதாக இருக்கும், பார்த்துக்குங்க. அதாவது இதை வந்து இப்படி போட்டு டி மாதிரி உள்ளுக்குள்ளே போடணும். இக்க. அதே மாதிரி கா, இப்படி ஒரு கொடை கம்பி மாதிரி போட்டு பக்கத்தில் இப்படி போடணும். இந்த மாதிரி சும்மா வந்து இப்போ ஒரு பேச்சு வழக்காக சொல்லித்தரேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது ஒரு சின்ன கொடை கம்பி, ஒரு கோடு கா. இக்காங்கும் போது மூணு வந்து தலைகீழ போட்டால் எப்படி இருக்கும், அது மாதிரி இக்கா. ஙா, ஙா வந்து எஸ் மாதிரி போட்டு ஒரு புள்ளி ஙா. புரியுதா உங்களுக்கு? டி மாதிரி போட்டுட்டு கா வந்து இப்படியே வந்து ஒரு எஸ் மாதிரி போட்டுருங்க கா. இக்காங்கும் போது இது இப்படி கொண்டு வந்து பக்கத்தில் ஒரு ஸ்மால் டி மாதிரி போட்டுருங்க இக்கா. இது கா, இக்க, ஙா. இதுக்கு இங்கிலீஷ்லேயும் எழுதுறேன், தமிழ்ல எழுதுறேன். இது வந்து கா, இக்க. இந்த காங்கிறது வந்து எப்படின்னா, கான்னு இருக்கு இல்லை இல்லை தமிழில் ஜிஏ கான்னு இங்கிலீஷில் தான் நம்ம சொல்ல முடியும். அதனால் இங்கிலீஷில் எழுதி போடுறேன். கா த்ரீன்னு போடுறேன், கா த்ரீன்னு போடுறேங்க. இது கா ஃபோர் போடுறேன். இது ஙா, ஙா வந்து தமிழில் இருக்குது. கா ஙா, ஙா சொல்லுவோம் இல்லையா, அந்த ஙா இருக்குது. இது இங்கிலீஷ்லேயே எழுதி போடுறேன் பாருங்க. கா கே ஏ கா, கே ஹெச் ஏ கா, ஜிஏ கா, ஜிஹெச்ஏ இக்கா, ஙா ஜிஎன்ஏ ஙா. அப்படி தானே அதை எழுதணும். அடுத்தது சா, சா இச்ச. இச்ச வந்து பாருங்க, இதே மாதிரி இந்த த்ரீ போட்டு ஒரு சுழி போட்டு இங்கே இச்ச. ஜா, கேபிட்டல் ஜி போடுவோம் இல்லையா, அதுதான் ஜா, ஜி ஜா. சா இச்ச ஜா. இஜ்ஜங்கும் போது இதே மாதிரி ஈ போடுவோம் இல்லையா, வவ்வல் ஈ. இந்த வவ்வல் ஈ மாதிரி போட்டு சைடில் ஒரு கோடு இஜ்ஜா. ஞாங்கும் போது ஆப்போசிட்டாக ஒரு சி மாதிரி போட்டுட்டு சின்ன ஒரு சைஃபம் போட்டு இந்த இதில் அவ்வளோதான். சா இச்ச ஜா இஜ ஞா.
பாருங்க, இதை சா இச்ச வரைக்கும் எழுதலாம் தமிழில். இது சா த்ரீன்னு போடுறேன், இது சா ஃபோர் போடுறேன். இது ஞா தமிழ்லையே இருக்குது, ஞான்னு இருக்குது. கா ஞா சா ஞா தமிழில் இருக்குது. சிஹெச்ஏ சா, சிஹெச்ஹெச்ஏ இச்சா, ஜேஏ ஜா, ஜேஹெச்ஏ ஜா, ஞா ஜிஎன்ஹெச்ஏ ஞா. இப்போ உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கா க க க ஞ, சா ச ஜா ஜ ஞா. அடுத்தது பாருங்க, இதே மாதிரி லைன் போடுறேன். டா இட்ட, இது ரொம்ப ஈஸிங்க. சி மாதிரி போடணும். அடுத்து ஓ ஜீரோ டான்னு வச்சுக்கோங்க. இட்ட டா எஸ். இட்டங்கும் போது சி போட்டு ஒரு சின்ன சுழி இட்ட. நாங்கும் போது யூ யூ வந்து கீழே இழுத்து விடாமல் அப்படியே யூனியன் மாதிரி போட்டு ஒன் போடணும். இது நா. இதுக்கு தமிழில் மூணு சுழி நான்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, டா இட்ட டாங்கும் போது டா த்ரீ டா ஃபோர் நா மூணு சுழி நா தமிழில். இதுக்கு த இங்கிலீஷில் எழுதுறேன் பாருங்க. டிஏ டா, டிடிஏ இட்டா, டிஏ டா, டிடிஏ இட்டா. இங்கே நா என்என்ஏ இன்னா. இப்போ புரியுதாங்க? இந்த மூணு ரோஸ் இப்போ எழுதுங்க பாருங்க. திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். கா க கா இக ஞா. கீழே இங்கிலீஷில் எழுதியிருக்கேன் பாருங்க. இந்த இதுபடி உச்சரிங்க, சரியா? நம்ம தமிழ்லனா கா த்ரீ கா ஃபோர் அப்படி தான் சொல்லிக்கணும். அடுத்தது சா இச்ச ஜா இச்ச ஞா. சா சிஹெச்ஏ சிஹெச்ஹெச்ஏ இதைப்படி படிச்சுக்கோங்க. சா இச்ச ஜா இச்ச ஞா. டா இட்ட டா இட்ட நா. இந்த இதில் வந்து பாருங்கள், இந்த கா இக்கெல்லாம் எழுதுறது கொஞ்சம் கவனமாக பார்த்து எழுதுங்க. இது ஈஸி. இது ஒரு கொடக்கம்பி மாதிரி ஒன்று போட்டு ஒரு லைன் போடணும். இது த்ரீ மாதிரி தலைகீழ போட்டு ஒன்று போடணும். இது எஸ் மாதிரி போட்டு சைடில் ஒன்று போடணும். இந்த இது பாருங்கள், இப்படி கொண்டு வந்து சைடில் வந்து டி ஸ்மால் டி மாதிரி போட்டுங்க. இந்த சா வந்து எப்படின்னா இதுவும் இதுவும் சில பேர் ஒன்றா எழுதிடுவாங்க. அதனால பாருங்கள், நான் ஒரு சின்ன சும்மா பேச்சு வழக்கில் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கோடு போட்டு கொக்கி, இது கொக்கி போட்டு கோடு, அவ்வளோதான்.
ஒரு கோடு போட்டு ஒரு கொக்கி போட்டு டீ போடுங்க. இந்த தலைகீழ இந்த த்ரீயை தலைகீழ போட்டு ஒரு சுழி, இந்த ஜா வந்து கொக்கி போட்டு ஒரு கோடு டீ, இச்சா வந்து வவல் ஈ போடுங்க. வவல் ஈ போட்டு இங்கே ஒன்று போடணும். இது ஆப்போசிட்டில் சி போட்டு ஒன்று போட்டுக்கோங்க. இது டா சி மாதிரி போட்டுங்க. இது ஜீரோ டா, இது எஸ் டா. இது வந்து பாருங்க, இந்த சி மாதிரி போட்டு ஒரு சுழி நா, மூணு சுழி நா. உங்களுக்கு புரியுதா? இதை முதல்ல எழுதுங்க. இப்போ இந்த த்ரீ ரோசஸ் எழுதிட்டீங்களா? இப்போ வந்து நம்ம வந்து அடுத்தது பார்க்கலாம். டா வரைக்கும் பார்த்தோம். அடுத்து தா, தா, இத்த. இத்த பாருங்க, தமிழ்ல லா எழுதுவோம் இல்லையா, இந்த லா மாதிரி தான் இத்த. தா, த, தா, இத்த, நா. தா, இத்த, தா, இத்த, நா. இந்த தாவை வந்து தமிழில் எழுதி போடுறேன். தா, இத்த, தா வந்து தா த்ரீ, தா ஃபோர், நான் வந்து ரெண்டு சுழி நாவும் போடலாம், இந்த தன்னகரம் நாவும் போடலாம். சரியா? இப்போ இதை வந்து இங்கிலீஷில் எழுதி போடுறேன். டிஹெச்ஏ தா, டிஹெச்ஹெச்ஏ இத்தா, டிஹெச்ஏ தா, டிஹெச்ஹெச்ஏ இத்தா, நா என்ஏ நா. ஓகேயா? இப்போ இது தா ரோஸ் முடிஞ்சது. அதுக்கு அடுத்தது கா சா டா தாக்கு அடுத்தது பா. பா வந்து எப்படி எழுதுறது பாருங்க. பா ஃபா. நல்லா எழுதுறத கவனிங்க. பாருங்க, இந்த மாதிரி டீ போட்டு இங்கேருந்து இதை கோடை ஒட்டி எழுதணும். பா ஃபா பா. பா வந்து பாருங்க, உள்ள ஒரு கோடு பா. இப்பங்கும் போது இதை இப்படியே கொண்டு வந்து ஆ மாதிரி கொண்டு வந்து இப்ப மா. புரியுதா உங்களுக்கு? பா ஃப பா இப்ப மா. பா பா இப்ப பா த்ரீ பா ஃபோர் மா. பாருங்க, இது இங்கிலீஷில் பா இஃப எஃப்ஏ ஃபா பா பிஏ பா பிஹெச்ஏ இப்பா மா எம்ஏ மா. சரியா? அடுத்து அடுத்து பாருங்க, யா ரா, சும்மா இந்த என் மாதிரி போடும். ரா லா வா. தமிழ்லேயே நமக்கு யா ரா லா வா, ஒய்ஏ யா, ஆர்ஏ ரா, எல்ஏ லா, பிஏ வா. இப்போ திரும்ப ஒரு தடவை ரீட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. தா இத்த தா இத்த நா, பா ஃபா, எஃப்ஏ ஃபான்னு சொல்லுவோம். பா ஃபா பா ப மா, ய ர ல வா. இந்த மூணு ரோஸையும் எழுதிட்டு போகிறோம். அந்த மூணும் பார்த்துட்டிங்களா? அடுத்தது பார்க்கலாம். இப்போ நம்ம இது வரைக்கும் என்னென்னு பார்த்துருக்கோம்? கா பார்த்தாச்சு, கா வரிசை, சா வரிசை, டா வரிசை, தா வரிசை, பா வரிசை வரைக்கும் பார்த்துருக்கோம். ய ர ல வா பார்த்தாச்சு. அடுத்தது இனிமே சொல்கிறதெல்லாம் வடமொழி எழுத்துக்கள் மாதிரி இருக்கும். வடமொழி எழுத்துக்கள் நம்ம தமிழில் படிச்சிருக்கோம் இல்லையா? ஷா ஷா சா ஹா படிச்சிருக்கோம். அதே தான் இங்கே வரப்போகுது ஹிந்தியில். இப்போ பாருங்க, இது ஷா. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? டுவெண்ட்டி ஒன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கிலீஷில் நம்ம டுவெண்ட்டி ஒன் நம்ம நம்பர் எழுதுவோம் இல்லையா? டுவெண்ட்டி ஒன் ஷா இஷ. இப்படி பா போட்டு பா எழுதிருப்பீங்க இல்லையா? இந்த பா போட்டு இடையில ஒரு கோடு பா ஷா. இது ஷா இஷ சா. இதுக்கு ஒரு ஒரு ஐடியா சொல்லித்தரேன். இது இதுக்கு பேர் வந்து நான் வந்து சரஸ்வதி சான்னு ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த சாவை ஞாபகம் வச்சுறதுக்கு சரஸ்வதிக்கு இதுதான் ஃபஸ்ட்டு சாவாக வரும். அப்போ சரஸ்வதி சான்னு ஞாபகம் வச்சுருக்கேன். எஸ்ஏ சா, ஷா ஷா சா ஹா. இந்த ஹாவை எப்படி போடணும்னா இப்படி எஸ் மாதிரி போட்டுட்டு இங்கேருந்து இப்படி கொண்டு வந்திருக்கேன். இது இப்படி. இப்போ பாருங்க, ஷா எஸ்ஹெச்ஏ ஷா, எஸ்ஹெச்ஹெச்ஏ இஷா, எஸ்ஏ சா, இது ஹா. இது தமிழில் நம்ம எப்படி எழுதுவோம்? இஷா, ஷா, இஷ, சா. இந்த சா வடமொழி சா நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா தமிழில்? சா ஹாவும் எழுதியிருக்கோம் ஹா. அடுத்து பாருங்க, ஷா ஷா சாஹா முடிஞ்சிட்டு இக்ஷ. இதுக்கு பேர் எப்படி பாருங்க, இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் உங்களுக்கு. இப்படி போட்டுட்டு இதை இப்படி கொண்டு வந்து இதை கொண்டு வந்து இக்ஷ தெரிஞ்சா? இக்ஷ இத்ர, அப்புறம் இக்ஞ இக்ஞ, இக்ஷ இக்ஷ இத்ர இக்ஞ இஸ்ர, இஸ்ர இஸ்ர இக்ஞ. இஸ்ர எப்படி போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி கொண்டு வந்து இதை இப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு வரும் இக்ஞ. இப்போ பாருங்க, இக்ஷாக்கு கே எஸ் ஹெச்ஏ இக்ஷ, டிஹெச்ஆர்ஏ த்ர, இஸ்ரங்கும்போது எஸ்ஹெச் ஆர்ஏ இஸ்ர, இக்ஞ ஜிஎன்ஹெச்ஏ ஞ, இக்ஷ இக் இக்ஷ இக்ஷ இத்ர இஸ்ர இஸ்ர இக்ஞ. அவ்வளோதாங்க. இந்த தேர்ட்டி செவன் லெட்டர்ஸும் முடிஞ்சிருச்சு. உயிர் எழுத்துக்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், மெய் எழுத்துக்கள் சொல்லி கொடுத்துட்டேன். இது ரெண்டையும் நீங்கள் அடுத்த வாரம் வர்றதுக்குள்ளே கம்ப்ளீட்டாக எழுதி பார்த்துருங்க. தினமும் நீங்கள் ஒவ்வொரு இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக தினமும் ஒரு ரெண்டு ரெண்டு வரி எழுதினாலும் ஈஸியாக எழுதிடலாம். நீங்கள் இப்போ நல்லா மனப்பாடம் பண்ணி படிச்சிடலாம். ரெண்டு நாளில் படிச்சிடலாம். அது உங்கள்கிட்ட உங்களுடைய பொறுப்பில் இருக்குது. ரெண்டு நாளில் மூணு நாளில் முடிச்சிடலாம். அப்புறம் எழுதி எழுதி பார்த்துடலாம். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். ஷா ஷா சா ஹா, இக்ஷ இத்ர இஸ்ர இக்ஞ. அப்புறம் இதோட உங்களுக்கு இது முடிச்சுது. முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? கா க கா க ஞ, சா ச ஜ ஜ ஞ, டா ட டா ட ந, தா த தா த ந, ப ஃப ப ப ம, ய ர ல வ, ஷா ஷா சா ஹா, இக்ஷ இத்ர இஸ்ர இக்ஞ. அவ்வளோதாங்க. உயிரெழுத்துக்கள் பதிமூணு, மெய் எழுத்துக்கள் முப்பத்தி ஏழு, மொத்தம் ஐம்பது எழுத்து இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னா இதை எழுதி பார்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வர்றதுக்குள்ளே எல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக படிச்சிருக்கேன். நன்றி.